ஜ இந்த தொகுதிக்கு என்ன செய்தார் வந்து உங்கள் குறைகளை கேட்டார அவர் இருப்பதோ போட் கிளப் போட் கிளப்ல அவர் வீடு இருக்கு ஒரு ஏக்கர்ல வீடு நினைச்சு பாருங்க ஒரு ஏக்கர்ல இந்தியாவிலே மிக மதிப்பு உள்ள வீடு இடம் இடம்ல அவருக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம் நீங்கள் எல்லாரும் உழைப்பாளிகள் பாட்டாளிகள் தொழிலாளர்கள் அடித்தள மக்கள் பாமர மக்கள் பாட்டாளி மக்கள் தொழிலாளர் மக்கள் அவர் வந்து நீங்க குடத்தை வச்சு நின்று பார்த்தாராம் யார் கிட்ட சொல்றீங்க சரி இதுக்கு யார் காரணம் அறுபத்தி ஏழுல இருந்து நீங்க தானே ஆட்சி பண்றீங்க மாத்தி மாத்தி நீங்க வந்து என்ன பண்ணியிருக்கீங்க நம்ம வேட்பாளர் சாம் பால் அவர்கள் படித்தவர் முனைவர் பட்டம் பிஹெச்டி படிச்சிருக்கிறாரு உங்களுடைய கஷ்டங்களை நன்கு புரிந்தவர் நம்ம அண்ணன் ஜெயக்குமார் அவர் சொன்னது போன்று நல்ல ஒரு வேட்பாளர் அவரை நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஆதரவு அளித்து தேர்வு செய்ய வேண்டும் உங்களுக்கு நல்ல திட்டங்கள் வைத்திருக்கின்றார்கள் நம் கூட்டணி மகத்தான கூட்டணி வெற்றி கூட்டணி தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கட்சியிலும் நம்ம கூட்டணி தான் இருக்கு இன்னைக்கு ஓட்டு வங்கி உள்ள அத்தனை கட்சியும் நம்ம கூட தான் இருக்கு தான் பயத்துல திமுக தலைவர் மு ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு ஏதோ வளரிட்டு இருக்கார் முதல்ல கொஞ்சம் சாதாரணமாக பேசினாரு அப்புறம் கொஞ்சம் ஆத்திரமா பேசினாரு இப்ப இன்னைக்கு கோவத்தில் பேசுறாரு நாளைக்கு ஏதோ பிச்சு கிச்சின்னு நடந்துட்டு போக போறாரு ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு போச்சு முடிஞ்சிடுச்சு கதை நம்ம கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற போகுது விரத்தியின் உச்சத்தில் இருக்கின்றார் ஸ்டாலின் அவர்கள் அவர் பேசுறது என்னன்னு அவருக்கே புரியல திட்டத்தை பற்றியோ முன்னேற்றத்தை பற்றியோ பேச நிறுத்திட்டார் விட்டுட்டார் எங்களை பத்தி திட்டிட்டு இருக்காரு அவ்வளவுதான் அவர் எங்களை பத்தி என்ன திட்டம் கவலை இல்ல ஆனா நாங்கள் உங்களுக்கு திட்டங்களை நாங்கள் கொடுப்போம் அவருக்கு தான் அவருக்குரிய எங்களுக்கு உங்களுக்கு திட்டங்கள் கொடுக்க தெரியும் அதான் அவருக்கு வித்தியாசம் தனிநபர் விமர்சனங்கள் என்னை பத்தி முதலமைச்சரை பத்தி பேசுறதும் மோடி அவர்களை பற்றி பேசுறதும் எல்லாரும் பற்றியும் வளர்ச்சி பத்தி மட்டும் பேசுறது கிடையாது அதனால் நீங்கள் சிந்தித்து பாருங்கள் பெரியோர்களே தாய்மார்களே நம்முடைய மத்திய அரசு சமீபத்தில் ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கின்றார்கள் கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம் கோதாவரி ஆற்றிலே ஒரு ஆண்டிற்கு மூவாயிரம் டிஎம்சி நீர் செல்கிறது அதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு டிஎம்சி கடலுக்கு செல்கிறது அதிலிருந்து ஒரு ஆயிரம் டிஎம்சி எடுத்து வந்து தெலுங்கானா ஆந்திரா தமிழ்நாட்டுக்கு கொடுக்கின்ற திட்டம் மாபெரும் திட்டம் இந்தியாவிலே பெரிய திட்டம் அறுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு நிதின் கட்கரி அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள் இது தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு இருநூறு டிஎம்சி நமக்கு கிடைக்கும் காவிரியிலே கர்நாடகா நமக்கு கொடுப்பது வெறும் நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி இரண்டு அஞ்சு டிஎம்சி தான் ஆனால் அதை விட அதிக நீர் கோதாவரியில் நமக்கு வருவது இருநூறு டிஎம்சி ஆண்டு முழுவதும் நமக்கு தண்ணீர் கிடைக்கும் அந்த தண்ணீர் வழியாக வீராணம் ஏரியிலிருந்து சென்னை குடிநீர் தேவைகள் முற்றிலும் உங்களுக்கு அளிக்கப்படும் இது நிரந்தர தீர்வு உங்களுக்கு எவ்வளோ நிபுணர்கள் வந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தில் சிவசுப்பிரமணியம் குழுவெல்லாம் சென்னை அருகில் உள்ள பத்து ஏரிகளை உருவாக்க வேண்டும் என்றெல்லாம் குடிநீர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் ஆனால் அதெல்லாம் செய்ய தவறிய இதற்கு முன்பு மேயராக இருந்தார் ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக இருந்தார் அவர் கட்சியில் முதலமைச்சராக இருந்தாங்க இதெல்லாம் வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசுங்கள் எங்களை பற்றி ஏளனம் பேச பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் சரி நான் கேட்கிறேன் உதயநிதி ஸ்டாலின் அதாவது அடுத்த திமுக தலைவர் உதயநிதி ஸ்டாலின் ஏன்னா அது வரணும் வாரிசா வரணும் இல்லை அது அவங்க தாத்தா அப்புறம் அவங்க அப்பா அப்புறம் இவர் இவர் பிள்ளைங்க இவர் பேர பிள்ளைங்க எல்லாம் வரணும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு என்னன்னு என்ன என்னை பத்தி பேசுறாரு இருந்து பேசுறாரு ஏன் தருமபுரி தொகுதியில் அன்புமணி தவிர வேறு யாருமே பாட்டாளி மகிழ்ச்சியில் இல்லையா நான் திருப்பி கேக்குறேன் தம்பி உதயநிதி அவர்களே உங்க கட்சியில் உங்க குடும்பத்தை தவிர வேறு யாரும் இல்லையா உங்க தாத்தா உங்க அப்பா நீங்க அடுத்து உங்க பிள்ளைங்க அடுத்து உங்க அத்தை கனிமொழி உங்க பெரியப்பா அழகிரி உங்க மாமன் தயாநிதி மாறன் அதுக்கப்புறம் உங்க மச்சான் சபரிஷன் இதை தவிர குடும்பத்தில் வேற யாருமே இல்லையா இந்த குடும்பம் தான் ஆக்கிரமிக்கணுமா உழைச்சவங்களுக்கு வேலை இல்லையா திமுக அதுக்கு மூன்று தகுதி தான் ஒன்னு முன்னாள் அமைச்சருடைய பையனா இருக்கணும் ரெண்டு சாராயம் சாராய வியாபாரியா இருக்கணும் இல்ல மிகப்பெரிய கோடீசூரனா இருக்கணும் வட சென்னையில் நம்முடைய ஆர்காடு வீராசாமி அவருடைய மகன் மத்திய சென்னையில் முரசொலி மாறன் அவருடைய மகன் தென்சென்னையில தங்கப்பாண்டியன் அவருடைய மகள் தூத்துக்குடியில் கலைஞருடைய மகள் கள்ளக்குறிச்சியில் பொன்முடி அவருடைய மகன் வேலூரில் நம்முடைய பணம் ஆட்டிச்சு போட்டி போட்டியா ஏன்னா அவர் திமுக பொருளாளர் பொருளாளர் நிறைய பணம் இருக்கும் அவருடைய மகன் ஸ்ரீபெரும்புத்தூரும் அரக்கோணத்தில் ரெண்டு பெரிய சாரா வியாபாரிகள் இல்லாம கோடிஸ்வரனா இருக்கணும் சாதாரண கோடி இல்ல மிகப்பெரிய கோடி பதினஞ்சு கோடி கட்டணும் கட்டினாதான் ஒருத்தர் கட்சிக்கும் சம்பந்தம் கிடையாது அவர் பணம் பக்கத்து வீட்டில் யாரும் தெரியாது அவருக்கு அவருக்கு கட்டிட்டாரு கடலூர்ல பார்த்தா பெரிய வியாபாரி ஏன் உழைச்சி உங்களுக்கு வளர்ச்சியை பத்தி பேசுங்க திட்டத்தை பத்தி பேசுங்க அது இல்லாம நாங்க ஏதோ நேத்து சொல்றாரு எங்க அம்மா பேர்ல வன்னியர் சொத்துக்களை நாங்க அபரீகிச்சுட்டுமா திருச்செந்தூர்லயா சிவகாசி இல்லையா சிதம்பரத்துலயா அந்த மாதிரி அங்க சொத்து இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது நான் கேட்கிறேன் ஸ்டாலின் அவர்களே எந்த விசாரணைக்கு நான் தயார் நீங்க சிபிஐ கூப்பிடுங்க எஃபிஐ கூப்பிடுங்க சிபிசிஐடி கூப்பிடுங்க நீதி விசாரணை கூப்பிடுங்க யாருவான நீங்களே வச்சுக்கோ எங்கேயாவது வண்டிய சொத்துக்களை ஒரே ஒரு சென்ட் நிலம் என் பேர்லயோ எங்க அம்மா பேர்லயோ எங்க அப்பா பேர்லயோ குடும்பத்தை நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கட்டுப்படுத்த அப்படி உங்களால நிரூபிக்க முடியலன்னா நீங்க ஒண்ணு பண்ண வேண்டாம் திமுக தலைவர் நீங்க ராஜினாமா செய்யுங்க இதைத்தான் உங்க கட்சிக்காரன் நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க புலம்பிட்டு இருக்காங்க கட்சியில் அவ்வளவு புலம்பல் என எல்லாம் மூத்த அமைச்சர்கள் மூத்த நிர்வாகிகள் ஓரம் கட்டப்பட்டாங்க இன்னைக்கு திமுக கட்சி நடத்துவது ஸ்டாலின் அவர்கள் கிடையாது நாலு சின்ன பசங்க உழைச்சவங்க ஓரம் கட்டப்பட்டு பாவம் புலம்பிட்டு இருக்கிறாங்க நாலு சின்ன பசங்க சீட்டு இதுதான் எழுபது ஆண்டு கால கட்சி திமுக அண்ணா அவர்கள் தொடங்கிய கட்சி அண்ணா என்ற ஒரு மா மனிதர் அவர் அவரை போன்ற ஒரு தலைவரின் தமிழ் தமிழ்நாடு பிறக்க கலைஞர் நடத்தினார் இப்ப பாவம் இவர்கிட்ட இருக்கு இவருக்கு என்ன பிரச்சனைன்னா இவருக்கு சுயமான சிந்தனைகள் இல்ல யார் சொல்றதா கேட்டுட்டு இருக்கிறார் ஒரு தலைவர் என்றால் யார் எல்லா சொல்றதும் கேட்கணும் தான் முடிவு பண்ணனும் அதான் தலைவர் தலைமை பண்பு இவர் வரவங்க போறவங்க எல்லாம் பேசிட்டு சொன்னா அப்படியா அது பேசிக்கிறது ஒரு சின் துண்டு சீட்டு ஒன்று வச்சுப்பாங்க இவ்வளவு காலமா நான் இப்படி நான் பேசுறது கிடையாது நீ பேசுறது பாத்துருப்பீங்களா நான் இவ்வளவு காலமா நான் பேசுறது எல்லாம் வளர்ச்சி நீர் மேலாண்மை கல்வி சுகாதாரம் வேலை வாய்ப்பு பொருளாதார முன்னேற்றம் வேளாண் துறை இன்னைக்கு நிர்பந்தம் எனக்கு அவர் பேசிட்டே போயிட்டு இருக்க அந்த தெருவில் பேசுவாங்க பேச்சாளர்கள் அப்படி ஆயிட்டார் அவரு பாவம் அவர் எனக்கு பார்த்தாலே பாவமாக ஏன்னா அது அது சொல்றது அதெல்லாம் பாவம் பார்க்காதுன்னு சொல்றாரு என்ன பண்றது அப்படி ஆயிட்டார் ஏன்னா அந்த அவர் கிடையாது அவர் அந்த தலைவர் பொறு பொறுப்புல இந்த கட்சியினுடைய தலைவர் அப்படி இருக்கணும் பார்த்தாலும் பொய்ய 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 பேசு இது இப்படிதான் மேட்டூர்ல கொஞ்சம் பேசணும் நான் ஆஹ் இதுதான் வந்துருக்கிறேன் நானு ஆமா ஏன்னா இவ்வளவு கொஞ்சம் அமைதியா இருந்தேன் சரி நம்ம மாட்டு வேலையை ஓட்டு கேட்டுட்டு இருப்போம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் சொல்லிட்டு நம்மள விட மாட்டார் இப்போ அண்ணா திமுகவதி பேசுறது இல்லையா ஸ்டாலின் பாத்தாலி மகன் கட்சிதான் என்ன பிரச்சனைன்னா என்ன கோபம்னா நாங்க அவங்க கூட வரல அதான் அதான் ஒரே கோபம் நாங்க வந்த சமூக நீதி கட்சி மிகச்சிறந்த கட்சி ஐயா மருத்துவர் அப்படின்னு பேசி இருப்பேன் இப்போ ஐயாவை பத்தி தார்மாரா அன்னைக்கு நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் வண்டலூர் பொதுக்கூட்டத்துக்கு வரையந்தார்கள் அந்த பொதுக்கூட்டத்தில் மோடி அவர்கள் பேசுகிறார் ஒன் ஆஃப் மோஸ்ட் சீனியர் கண்ட்ரி இந்தியாவிலே மிக மூத்த அரசியல் தலைவர் என்று நம்முடைய பாரத பிரதமர் ஐயாவை பத்தி பேசுறாரு ஆனா நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் தரகுருவான வார்த்தை எல்லாம் சொல்ல முடியல ஸ்டாலின் அவர்களே சரி அப்படி பேசணும்னா வாங்க விவாதம் பண்ணுவோம் ஒரே மேடை போடுங்க ரெண்டு பேரும் ஒரே மேடை போடுங்க நானும் வரேன் நீ உங்க மேடையிலேயே நீங்க போடுங்க நான் வரேன் விவாதம் பண்ணலாம் தமிழ்நாட்டில் நீங்க என்ன செஞ்சீங்க இதுக்கப்புறம் என்ன செய்ய போறீங்க நான் தயாரா இருக்கிறேன் கூப்பிட்டு இருக்கேன் அவருக்கு தமிழ்ல பிடிக்காத வார்த்தை விவாதம்னு நினைக்கிறேன் நான் இது வந்து ஒரு விமர்சனமா சொல்லல ஆரோக்கிய அரசியல் நான் சொல்றேன் நான் அவர்கிட்ட நிறைய கத்துப்பேன் என்கிட்ட அவர் ஒன்றும் கத்துக்கிறது ஒண்ணு இல்லை அதுக்காக தான் விவாதம் கூப்பிடுறேன் நான் இப்படி வளர்ச்சியை பேசுறதை விட்டுட்டு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் இவர்தான் காவேரியை தீர்க்க போறாராம் இந்த காவிரி பிரச்சனைக்கு காரணமே திமுக தான் அது எப்படின்னு தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் போடப்பட்ட ஒப்பந்தம் அது அது எழுபத்தி நாலுல புதுப்பிக்கல அப்ப கலைஞர் ஆட்சி அந்த புதுப்பிக்காத காரணத்தால் தான் அந்த ஒப்பந்தத்தின்படி நமக்கு இப்போ தண்ணீர் கிடைக்கல ஒன்று அடுத்தது அங்கே கர்நாடகாவில பாத்தீங்கன்னா காவிரி படுகையில ஒரே ஒரு அணை தான் இருந்தது கே ஆர் அணை கிருஷ்ணராஜ சாகர் அணை அந்த அணையுடைய கொள்ளளவு நாற்பத்தி ஐந்து டிஎம்சி அந்த அணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கட்டப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் கட்டப்பட்ட அணை மேட்டூர் அணை மேட்டூர் அணை கொள்ளளவு தொண்ணூற்றி மூணு டிஎம்சி என்னடா காவிரிக்கும் சென்னைக்கு என்ன சம்பந்தம்னு நீ கேட்குறீங்களா சென்னையில் முக்கியமாக வரது குடிநீர் பிரச்சனை காவிரி தான் கொடுக்குது அந்த காவிரி தண்ணியுடைய வரலாறு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இப்படி ஒரே அணை நாற்பத்தஞ்சு டிஎம்சி கிருஷ்ணராஜசாகர் அணையில் இருந்தது அதுக்கு மேலே தண்ணி வந்ததுன்னா எல்லா தண்ணியும் வழிஞ்சி தமிழ்நாட்டுக்கு வந்தது இதுக்கு முன்பு இடையில் என்ன பண்ணிட்டார் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக வந்த நேரத்தில் கர்நாடகாவில் நாலு புதிய அணையை கட்டிட்டாங்க இவர் அனுமதி கொடுத்தார் கட்டிக்குங்க கபினி ஹாரங்கி ஹேமாவதி சொர்ணாவதி இந்த நாலு அணை பிளஸ் கேஆர்எஸ் அண்ணன் ரெண்டு ஐந்து அணைகளுடைய கொள்ளளவு மொத்தம் இன்னைக்கு நூத்தி நாலு டிஎம்சி ஆயிடுச்சு நாற்பத்தஞ்சு டிஎம்சி ஆயிருந்தது நூத்தி நாலு டிஎம்சி இன்னைக்கு இருக்கு அதனால நமக்கு தண்ணி அங்க கர்நாடகாவில் வரத்து இல்லை இதற்கு காரணமே கலைஞரும் திமுக போராட்டம் வந்தது தமிழ்நாட்டில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார் நீங்க எல்லாம் போராடினீங்க மக்கள் பிறகு இந்திரா காந்தி கலைஞர் அவர்களை மிரட்ட போட்டினா வழக்கு போட்டு சர்க்காரிய கமிஷன் போட்டு மிரட்டி விட்டாங்க பிறகு நேரம் போட்ட வழக்கை உச்ச நீதிமன்றத்தில் போட்ட வழக்கை திரும்ப பெற்று தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்தது திமுக தான் பெரிய துரோகம் எல்லாமே அந்த ஒரு இப்ப இவர் ஸ்டாலின் அவர்கள் சொல்வது ஒவ்வொன்றும் முரண்பாடான செய்திகள் தான் இவர் வந்தார் நீட்டு தேர்வை ரத்து பண்ணுவாரா இந்த நீட்டு தேர்வை கொண்டு வந்ததே திமுகவும் காங்கிரசும் தான் அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு கூட்டணியில் இருந்த நேரத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணியில் மத்தியில் இருந்த நேரத்தில் அப்பதான் நீட்டு தேர்வே வந்தது இவங்க கொண்டு வந்தாங்க நீட்டு தேர்வு அதை எதிர்த்து இவர் போராடுவாரா அடுத்து வந்தோடனே இவர் ரத்து பண்ணுவாரா காவிரியில் ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டத்துக்கு ஸ்டாலின் தான் கையெழுத்து போடுறாரு இப்போ அதை எதிர்த்து அவரே போடுவார் போராடுவாரா ஸ்டெர்லைட் நிறுவனத்தை கலைஞர் தான் ரிப்பன் கட் பண்ற திறந்து வைக்கிறார் ஸ்டெர்லைட்ட அது விரிவாக்கம் செய்யறதுக்கு ஸ்டாலின் அதுதான் அனுமதி கொடுக்கிறார் ஆனா இப்போ ஸ்டெர்லைட் எடுத்து இவங்களே போராட வாங்கலாம் அரசு ஊழியர்கள் பிரச்சனை இன்னைக்கு அதுக்கு மூல காரணமே திமுக தான் இன்னைக்கு அரசு ஊழியர்கள் அதை புரிஞ்சுட்டு இருக்காங்க ஆனா இன்னைக்கு அரசு ஊழியர்கள் சார்பில் ஸ்டாலின் பேசிட்டு இருக்காரு

நீங்கள் மக்கள் சிந்திக்கு சிந்தியுங்கள் நல்ல ஒரு தீர்ப்பை கொடுங்கள் இந்த தொகுதியின் வேட்பாளர் சாம்பால் படித்தவர் பண்புள்ளவர் உங்களோடு தோளோடு தோல் வந்து நின்று உங்களுக்கு சேவை செய்கின்ற ஒரு சேவகனாக சாம்பால் இருப்பார்கள் ஆனா தயாநிதி மாறன் அப்படி முடியுமா முடியவே முடியாது அவர் பார்க்க முடியும் போட்ல போனோம் போட்ல யாராவது பாத்திருக்கீங்களா உள்ள விட மாட்டான் இந்த தெருவிலே உள்ள விட மாட்டான் இந்த கடைசியில இருந்து அந்த கடைசி வரைக்கும் வீடு இந்த காம்பவுண்டே பாத்து பாஞ்சடி அப்படி தயநிதி மாறன் அவர்களை நீங்க யாரும் அணுக முடியாது பார்க்க முடியாது பேச முடியாது கிட்ட கூட போக முடியாது அது மட்டும் இல்ல சென்னை உயர் நீதிமன்றம் அந்த பி எஸ் இன்னும் நான்கு மாதத்திலே முடிக்க வேண்டும் என்று கீழ் நீதிமன்றத்திலே ஆணை பிறப்பித்திருக்கிறது அதை நீங்கள் மனதிலே வையுங்கள் இன்னும் நான்கு மாதத்தில் அந்த தீர்ப்பு அந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்று அதனால நீங்க யாராவது தப்பி தேவரி தயாநிதி மாறவர்களுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா நாலு மாசத்துல மறுபடியும் தேர்தல் வரும் இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள் நம்முடைய அமைச்சர் சொல்றது போன்று நாடாளுமன்றத்தில் அந்த கான்ட்ரிபியூட்டிங் ஸ்கீம் பென்ஷன் ஸ்கீம் அது வந்தப்போ இவர்கள் தான் அதற்கு ஆதரவு அளித்தார்கள் இப்பொழுது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள் இவர்கள் இரண்டாயிரத்தி ஆறு ஆட்சியில் இருந்தவர்கள் அன்றில் இருந்தே இந்த பிரச்சனை இருக்கிறது நீங்கள் ஆட்சியில் இருக்கின்ற நேரத்தில் என்ன செய்தீர்கள் இந்த பிரச்சனை ஏன் தீர்க்கவில்லை இப்பொழுது ஏதோ முதலை கண்ணீர் வடித்து நாங்கள் அதை தீர்ப்போம் என்னத்தை தீர்ப்பீங்க நீங்க ஆரம்பிச்சதே நீங்க தானே தானே நீங்க இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள் அரசு ஊழியர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் முதலமைச்சர் துணை முதலமைச்சரும் நாங்கள் பேசியிருக்கின்றோம் உங்கள் மீது அந்த போராட்ட நேரத்தில் ஒழுங்கு நடவடிக்கை அதை நிச்சயமாக ரத்து செய்ய நாங்கள் ஏற்பாடு செய்வோம் அது உறுதி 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 இது மட்டுமல்ல உங்களுக்கு பழைய ஓய்வூதியம் வழங்க பேசிக்கொண்டிருக்கின்றோம் அதுக்கும் நிச்சயமாக நல்ல முடிவு வரும் நீங்கள் திமுக பேசுகின்ற வார்த்தைகள் நம்பாதீர்கள் அது வெறும் வெற்று வார்த்தைகள் ஆமா அதனால அதில் நீங்க நம்பிட்டு நீங்க அவங்களுக்கு ஓட்டு போடுற அவங்களை வேலை செய்யற அப்படிலாம் சொன்னீங்கன்னா நிச்சயமா நடக்க போவது கிடையாது அது மட்டும் இல்ல ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து பேசுவது என்னன்னா இந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றவுடன் அடுத்த நாள் இந்த ஆட்சியை கலைப்போம் அதுலதான் ஏதோ ஒரு கணவன் இருக்கிறார் துடிச்சிட்டு இருக்கிறார் எப்படா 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 நிச்சயமா வரப்போறது கிடையாது அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள் சிந்தித்து நல்ல திட்டங்கள் நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொன்னது போன்று நல்ல திட்டங்கள் உங்களுக்கு வர வேண்டும் இங்கே சென்னையில் உள்ள மெட்ரோ ரயில் இன்னும் எந்த பக்கம் தாம்பரம் போனோம் இந்த பக்கம் ஸ்ரீபெரும்புத்தூர் மீஞ்சூர் போனோம் இந்த பக்கம் மகாபலிபுரம் போனோம் ஒவ்வொரு பக்கமா நான்கு திசையில் இப்படி எப்படி போயிட்டு அதை நிச்சயமாக கோடி செகண்ட் ஃபேஸ் இதெல்லாம் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து செயல்படுகின்ற திட்டம் இது ஸ்டாலின் உடனே நாங்க தான் மெட்ரோ நாங்க தான் மெட்ரோ ஐயோ லண்டன் மெட்ரோ லண்டன் மெட்ரோ நூத்தி ஐம்பதாவது ஆண்டு விழாவை கொண்டாடிட்டு இருக்கு மாஸ்கோ மெட்ரோ தொண்ணூத்தி ஏழாவது ஆண்டு விழாவை கொண்டாடிட்டு இருக்கு அறுபத்தி ஏழுல இருந்து நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்க உங்க காலத்தில் அதையும் நடைமுறைப்படுத்த அதிமுக தான் இப்போதான் அப்போ வந்து முதல்ல என்ன எட்டு கிலோமீட்டர் ஒட்டு கிலோமீட்டர் எட்டு கிலோ கல்கத்தால முப்பது வருஷத்துக்கு முடியும் மெட்ரோ வந்துருச்சு என்னமோ மெட்ரோ மெட்ரோ மெட்ரோன்னு இப்போ தான் நடக்குது வேலையை நடக்குது விரிவாக்கம் எங்கே பார்த்தாலும் நடக்குது இதெல்லாம் நல்ல திட்டங்கள் தொடர வேண்டும் அதற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவளித்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வேட்பாளர் சாம் பால் அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுமாறு எல்லோரையும் பணிவோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன்